நாம் இன்றைக்கி சுவையான பாகற்காய் காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், 4 பாகற்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி விதையை நீக்கி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். காரக்குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் சுடட்டுன்ட்டு அதில் வடகம் தாளிச்சிக்கலாம். காரக்குழம்புக்கு வடகம் தாளித்தா டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதில் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் நல்லா பொரியட்டோன்ட்டு வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்க வேண்டியதுதான். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டோன்ட்டு பொன்னிறமானதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டோன்ட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கரண்டியில் அப்படியே மேஷ் பண்ண மாதிரி தக்காளியை நசுக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூட பூண்டை சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதோட பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். பாகக்காவும் நல்லா வேகட்டோன்ட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா வெந்து வருது. இப்போது கரைச்சி வச்சுருக்க புளியை அதோடு சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்தாச்சு. புளி தண்ணியை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டோன்ட்டு வெயிட் பண்ணி திறந்து பார்த்தா நல்லா குழம்பு சுண்டி இருக்கும். நல்லா குழம்பு சுண்டி வந்ததும் ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்க்கல, சர்க்கரை தான் சேர்க்குறேன். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை அதில் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். வெல்லம் சேர்த்தா அது வேறு டேஸ்ட் வரும், சர்க்கரை சேர்த்திங்கன்னா வேறு டேஸ்ட் வரும். சர்க்கரை சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். சுவையான பாகற்காய் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.